அன்பானவர்களே, இன்று கார்த்திகை தீபம். முருகன் அருளால் நம் வாழ்க்கைக்கு ஒளி, அமைதி, நலம் வேண்டும் என்று இந்த நூற்றி எட்டு போற்றியை சொல்லப் போகிறேன். ஹர ஹர முருகா, ஓம் சரவண பவா. ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணா போற்றி, ஓம் ஆறுமுகா போற்றி, ஓம் வேலாயுதா போற்றி, ஓம் மயிலேறி வருபவா போற்றி, ஓம் சிவபுத்திரா போற்றி, ஓம் சக்தி தனயா போற்றி, ஓம் செந்திலாண்டவன் போற்றி. ஓம் பாலமுருகா போற்றி, பால்மலை நாதா போற்றி, சுப்பிரமணியா போற்றி, குமாரசுவாமி போற்றி, போற்றி, வள்ளி மணாலா போற்றி, திருத்தணிகை முத்துக்குமாரா போற்றி, திருச்செந்தூர் முருகா போற்றி, பழனி ஆண்டவர் போற்றி, சுவாமிமலை சுவாமி போற்றி.
கந்தர்வ வல்லபா போற்றி. குகன் போற்றி. ஞானமுருகா போற்றி. அருள்முருகா போற்றி. வீரமுருகா போற்றி. அன்பர்க்கு அருள்பவன் அருள் புரிவோனே போற்றி. பக்தவச்சலா போற்றி. குன்றின்மேல் குடியோனே போற்றி. கந்தவேலா போற்றி. கும்பிடும் எல்லோருக்கும் காப்போனே போற்றி. வேலால் பகை ஒழிப்போனே போற்றி. நற்கருணை தருபவனே போற்றி. சந்தன காப்பு பூசும் சுவாமியே போற்றி. சிவசக்தியின் செல்வா போற்றி. ஞானத்தை தருபவா போற்றி. துன்பம் தீர்ப்பவரை போற்றி. நோய் தீர்ப்பவரே போற்றி. வெற்றி தருபவரே போற்றி. செல்வம் தருபவரே போற்றி. குழந்தை தருபவரே போற்றி. கல்வி தருபவரே போற்றி. நல்ல அறிவு தருபவரே போற்றி. வழி காண்பவா போற்றி. காப்பாற்றுபவா போற்றி. தீமை கடத்துபவர் போற்றி. நேர்மை கற்றுத் தருபவர் போற்றி. நல்ல மனதை தருபவர் போற்றி. எல்லா பாவங்களையும் போக்குபவர் போற்றி. பகலிரவு காக்கும் பெருமாளே போற்றி. எப்போது கூப்பிட்டாலும் வரும் பரம்பொருளே போற்றி. மயிலின் மீது மேகம் போல நிற்பவா போற்றி. சிவனின் இளைய மகனே போற்றி. பரமதயாளு போற்றி. பரம கருணமூ கருணைமூர்த்தி போற்றி. திருப்புகழுக்கு இனியவா போற்றி. காயமாறும் மனதனை போற்றி. பசுபதி குமாரா போற்றி. ஞான சபையில் விளங்குபவா போற்றி. ஆறு படையாக பூஜிக்கப்படும் தெய்வமே போற்றி. அருள் விழியால் ஆசீர்வதிப்பவா போற்றி.
உலகம் காக்கும் கற்பக மரமே போற்றி. பக்தர்களை பாசமுடன் அணைப்பவனே போற்றி. நன்மை நன்மை தருபவா போற்றி. எல்லா காலத்திலும் காக்குபவரை போற்றி. சூரனை அழித்த வீரா போற்றி. அசுரனை ஒடுக்குபவரை போற்றி. ஞானம் கொடுக்கும் குருவே போற்றி. அருள் வழி நடத்துபவரே போற்றி. சக்தி வேலாயுதா போற்றி. ஆனந்தம் தருபவரே போற்றி. மனசுக்கு அமைதி தருபவரே போற்றி. நல்ல சிந்தனை தருபவரே போற்றி. பயம் நீக்குபவரே போற்றி. பாதை தாண்டி நடத்துபவரே போற்றி. எளியவனுக்கும் அருள் புரிபவனே போற்றி. எல்லா மக்களையும் சமமாக நேசிப்பவரே போற்றி. மலைமேல் வாசம் செய்யும் முருகா போற்றி. வானமேல் பிரகாசிப்பவனே போற்றி. கடலலை போல அருள் புரியும் பவனே போற்றி. கோவில் தெய்வமே போற்றி. நல்லதே செய்ய தூண்டுபவரை போற்றி. மலை போல அருள் புரிபவனே போற்றி. கருணையால் வாழ்வை வளப்படுத்துபவரை போற்றி. தீய எண்ணங்களை அழிப்பவரை போற்றி. நல்ல எண்ணங்களை வளர்ப்பவரை போற்றி. மனதை தூய்மை செய்பவரை போற்றி. உலகையே ஒளியால் நிரப்பவரை போற்றி. பொன்னின் மேனி பொருளே போற்றி. மலரடியை நினைத்தாலே அருள் புரிவனை போற்றி. நமக்கெல்லாம் நலம் தருபவா போற்றி. வாழ்க்கையை முன்னேற்றுபவனை போற்றி. ஆறுமுகனை அருள்பவனை அருள்பவனை போற்றி. உழைப்புக்கு வெற்றி தருபவனே போற்றி. நமச்சிவாய வழி காட்டுபவனே போற்றி. வீட்டில் சாந்தி தருபவனே போற்றி. குடும்பத்தை காக்குபவனே போற்றி. விரும்பியது கிடைக்க செய்வோனே போற்றி.
மனச்சோர்வு நீக்குபவனே போற்றி. நோய்களை போக்குபவனே போற்றி. நற்கர்மம் செய்ய தூண்டுபவனே போற்றி. அன்பும் ஆரோக்கியம் தருபவனே போற்றி. நம் ஆசைகளை நிறைவேற்றுபவனே போற்றி. ஞானதாசன் தந்த நாதா போற்றி. திருக்கைலாய நாதா போற்றி. எல்லா திசைகளிலும் காக்குபவனே போற்றி. நமக்கு நம்பிக்கை தருபவனே போற்றி. மனதை மகிழ் மகிழ்விப்பவனே போற்றி. பக்தரை கைவிடாத முருகப்பெருமானை போற்றி. எங்கு இருந்தாலும் அருள்பவனே போற்றி. முருகப்பெருமானை போற்றி போற்றி. ஸ்ரீ முருகன் அருள் அனைவருக்கும் ஆரோக்கியம், சந்தோஷம், செல்வம், நல்ல அமைதி தரட்டும். எது வேண்டுமோ இன்று நிறைவேறட்டும். எல்லோரும் பூஜையில் கலந்ததற்கு நன்றி. முருகப்பெருமான் அருள் எப்போதும் இருக்கட்டும். வாழ்த்துக்கள். கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.